சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. 8ஆம் வகுப்பு படிக்கும்போதே ஹீரோயின் ஆனார் இந்த குழந்தை யார் தெரியுமா? தனது 8ஆம் வகுப்பிலேயே படத்தின் நாயகியாக அறிமுகமான பிரபல நடிகை ஒருவரின் குழந்தை வயது போட்டோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தமிழ் சினிமா பிரபலங்கள் பலரின் குழந்தை வயது புகைப்படங்கள் ரசிகர்களால் பகிரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பிரபல நடிகையின் புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இந்த நடிகை பரதநாட்டிய கலையில் சிறந்து விளங்கியவர். இவரது பரதநாட்டிய நிகழ்ச்சியை பார்த்த மலையாள இயக்குனர் வினயன் தனது ரகுவின்டே ஸ்வந்தம் ரசியா என்ற திரைப்படத்தில் நடிக்க வைத்தார். 8ஆம் வகுப்பு படிக்கும்போதே ஹீரோயினாக அறிமுகமானவர் இந்த நடிகை. அப்படியே இவருக்கு தமிழ் பட வாய்ப்புகளும் கிடைக்க முதல் படத்திலேயே பிரபல நடிகரின் மகனுக்கு ஜோடியானார். அதன்பின் குட்டி புலி, மஞ்சப்பை, பாண்டிய நாடு, நான் சிகப்பு மனிதன், ஜிகர்தண்டா, கொம்பன், ரெக்க என அடுத்தடுத்து தமிழ் திரைப்படங்களில் ஹிட்டான பல்வேறு திரைப்படங்களிலும் நடித்தார். நடிப்பு மட்டுமின்றி சில படங்களில் பாடல்களும் பாடியுள்ளார். ஒரு கட்டத்தில் மார்க்கெட் இழக்க குறைய காரணமாக இவரது பழக்க வழக்கங்களும் அமைந்தது. தமிழ் சினிமா பக்கம் காணாமல் போன இவர் அதன் பின் இடைவேளைக்கு பிறகு சந்திரமுகி படத்தின் மூலம் மீண்டும் ரீஎன்ட்ரியும் கொடுத்தார். தற்பொழுது அடுத்தடுத்த தமிழ் திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இப்பொழுது தெரிகிறதா போட்டோவில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை இந்த பிரபல நடிகையானு? போட்டோவில் இருக்கும் நடிகை வேறு யாரும் கிடையாது, லட்சுமி மேனன் தான். இவரது இந்த போட்டோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நடிகர் விஷால் அவர்களை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக இவரது 19வது வயதில் தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. ஆனால் அது உண்மை கிடையாது என்று விஷால் அவர்களே தெரிவித்தார். தற்பொழுது குடிப்பழக்கத்தால் இரவு பார்ட்டியில் ரகளையில் ஈடுபட்ட லட்சுமி மேனன் அவர்கள் காவல்துறையால் தேடப்படும் நபராக கேரளாவில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இவரது திறமையை சரியாக பயன்படுத்தியிருந்தார் தமிழ், தெலுங்கில் உச்ச நடிகையாக வலம் வந்திருப்பார். சில தவறான பழக்க வழக்கத்தினால் தற்பொழுது சினிமாவில் இருந்து ஒதுக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருந்தாலும் சிறு வயதிலேயே ஹீரோயினாக வலம் வந்த நடிகை லட்சுமி மேனன் அவர்கள் தமிழ் திரைப்படமான கும்கி திரைப்படத்தில் அறிமுகமானார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.